ரவீந்தர் தமிழ் சினிமாவில் பிரபல தயாரிப்பாளராக வலம் வருபவர். இவர் படங்கள் தயாரித்து பிரபலமானாரோ இல்லையோ, சர்ச்சையான விஷயங்கள் குறித்து பேசுவது, அவரது திருமணம் போன்ற விஷயங்கள் மூலம்தான் மக்களிடம் அதிகம் பிரபலமானார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் சின்னத்திரை நடிகை மகாலட்சுமியை மறுமணம் செய்து சந்தோஷமாக புகைப்படங்களை வெளியிட அதை பார்த்த ரசிகர்கள், என்னது இவர்கள் காதலித்து திருமணம் செய்தார்களா என்றுதான் ஷாக்கானார்கள். உடல் எடை அதிகமாக இருக்கும் ரவீந்தரை மகாலட்சுமி திருமணம் செய்ததே பணத்திற்காகத்தான் என நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஆனால் அவர்கள் இருவருமே அதையெல்லாம் நினைக்காமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்கள். சமீபத்தில் பண மோசடி செய்ததாக ரவீந்தர் கைது செய்யப்பட்ட விஷயமெல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் தயாரிப்பாளர் ரவீந்தர் தனது மனைவி மகாலட்சுமியுடன் எடுத்த புகைப்படத்தை பதிவிட்டு, அன்பு என்பது கவனிப்பை பற்றியது மற்றும் ஒவ்வொரு விருப்பத்திலிருந்தும் உண்மையான அன்பையும் அக்கறையையும் நான் கண்டேன். இப்போது நான் உறுதி அளிக்கிறேன், மீதமுள்ள முன்னூத்தி அறுபத்தி நான்கு நாட்களும் உங்களை கவனித்துக் கொள்வேன். நான் இன்று சிரிக்கவில்லை, அதைவிட சந்தோஷமாக இருக்கிறேன். குடும்பத்தை நேசித்து வாழுங்கள் என அழகாக பதிவு போட்டுள்ளார்.